விஜயை பார்க்க சென்ற விமான நிலையத்தில் குவிந்த ரசிகர்கள். தமிழ் திரையுலக முன்னணி நட்சத்திரமாக இருந்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் தன்னுடைய கடைசி படமாக ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்தார். இந்த ஜனநாயக படத்தை இயக்குனர் எஸ் வினோத் இயக்கியுள்ள நிலையில் பிரபல இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்தார். மேலும் இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன் உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள் நடித்தனர். இந்த திரைப்படமானது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வரும் ஜனவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. மேலும் இது விஜயின் கடைசி திரைப்படம் என கூறப்படும் நிலையில் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் மலேசியாவில் வெகுவிமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் விஜய் பங்கேற்று பேசியது அவர்கள் ரசிகர்களிடையே பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. இந்நிலையில் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியை முடித்துக் கொண்ட நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜய் மலேசியா தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து தனி விமானம் மூலம் சற்று முன் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். விஜயை பார்ப்பதற்காக சென்னை விமான நிலையத்தில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் விஜயை பார்ப்பதாக ரசிகர்கள் குவிந்ததால் தள்ளுமுள்ளுக்குள்ளே சிக்கி பின்னே காருக்குள் சென்றார். அதன் பின்னர் சென்னை விமான நிலையத்திலிருந்து தனது காரில் நீலாங்கரையில் உள்ள இல்லத்திற்கு சென்றார்.